ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க இது. Six hundred square feet of லேண்டில் thousand three hundred square feet building, ஃபுல்லாக இன்டீரியரோட மெயின் ரோடு பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இதோட வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. எலிவேஷன் எவ்வளோ கிராண்டியராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்துட்டு இந்த வீடை வந்து பாருங்க. இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு புக் பண்ணியிருக்காங்க, ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. அந்த வீடு தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் நல்லா ப்ரோ சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல உங்களுக்கு வந்து ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தினா அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்கு. மேலே ஒரு பர்குலா டிசைன்ல உங்களுக்கு வந்து அழகா டைல்ஸ் விட்டு இது டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. லைட்லாம் போட்டிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு. மெயின் டோர் வந்து ஒரு நார்த் ஃபேசிங்ல ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் பாலிஷ் பண்ணல. இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. உள்ள வந்து இப்போ இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கிளம்ஸியா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதுதான் ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல ஹால் இருக்குங்க. ஹால்ல இருந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது டிவி யூனிட் வருங்க. டிவி யூனிட் இந்த இடத்துல வந்து பண்ணி கொடுத்துருவாங்க பில்டர் தரப்புல இருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Rest room ஒரு டோர் லேட்டஸ்ட் டிசைன்ல ரெஸ்ட் ரூம் டோர் பண்ணிருக்காங்க. ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வெளியில போறதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். கிச்சன் பாருங்க, நல்ல ஒரு ஓப்பன் டைப் கிச்சனா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் டைல்ஸ் சூப்பராக போட்டிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செட் பேக்லாம் நல்லா வந்து அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது வந்து ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லாபி ஏரியா தாண்டின உடனே உங்களுக்கு வந்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னலுங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஒரு வெளிச்சம் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாகவே வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோரு. உள்ள திறந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணு சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜன்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஞ்ச் லாஃப்ட் டைப்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு சைஸில் டாய்லெட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.